நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே தலையீத்து மாடுகள் தாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. JERSY மாடுங்க, செவல சட்டையில் பக்காவான கலரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. நல்லா வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு JERSY கிராஸ் மாடுங்க. கலர் செவல சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி மாடு அப்படின்னு சொல்லாங்க. மாட்டோட பல்லு இரண்டு பல் தலையீத்து மாடுங்க. ஒன்பது மாதம் சனையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்றினா பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. மடி வந்து பண்ண எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்ல மடி செட் இருக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்லாவே நீட்டு போக்கில் நல்ல ஒரு வாட்ட சாட்டமான மாடாகவே இருக்குதுங்க. மாடோட சுழி பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. சுழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு பதினொன்று பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவை சொல்கிறோம். அதுலேருந்து ஒரு லிட்டர் முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா கூட குறைஞ்சி கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதாரண குணம் தாங்க. குணத்தெல்லாம் எந்த ஒரு குறையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு தலையீத்தில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடாக வேணும், செவல சட்டையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே தலையீத்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் மாடுங்க. பல்லு மட்டும் தாங்க வித்தியாசம். ரெண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு கிடையாதுங்க. அந்தளவு ரெண்டுமே பக்காவான குவாலிட்டியில் இருக்குதுங்க. மா இந்த மாடுமே ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது. நல்ல நீட்டு போக்கில் நல்ல வாட்சாட்டமான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறவைக்கும் வந்து பண்ணால் கால் அணைக்க தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதோட தாய் மாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைருக்கமான மாடுகள் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட விற்பனை விலையுமே ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ரெண்டு மாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுழியெல்லாம் கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வைக்கணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமாச்சும் போய் நேரில் பார்த்து வாங்கிட்டு வரது நல்லதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.